வணக்கம், என் பெயர் ஷீபா. நான் ஏழாம் வகுப்பு படித்துக் கொண்டிருக்கிறேன். இப்போ நான் உங்களுக்கு ஒரு கதை சொல்ல போறேன். அந்த கதையோட தலைப்பு வந்துட்டு எது உங்களுக்கு பிடிக்கும். இப்போ வந்துட்டு முதல்ல உலகம் இருக்கு. அந்த உலகம் வந்துட்டு ரொம்ப பசுமையாக இருக்கும். அந்த உலகத்துல எங்க பார்த்தாலும் மரம் செடி கொடியாவே இருக்கும். அது ஒரு நாள் மழை நல்லா பெய்ந்தது. அப்போ வந்துட்டு பழங்கள் காய்கறிகள் எல்லாமே வளர்ந்தது. விவசாயமும் நல்லா ஓடுச்சு. அதுக்கப்புறம் வந்துட்டு எங்க பார்த்தாலும் மரச்செடி கொடியா இருக்கு. அதுக்கப்புறம் வந்துட்டு ஒரு குளம் குளம் ஏரி அதெல்லாம் இருந்தது. அங்க வந்துட்டு பறவைகள் விலங்குகள் எல்லாமே விளையாண்டு ஜாலியா இருந்துச்சு. அதுக்கப்புறம் பி- சத்தான உணவு கிடைக்கும், தண்ணீரும் நல்ல சுத்தமாக கிடைக்கும். அப்போ இன்னொரு பின்னாடி ஒரு உலகம் வந்துச்சு. அந்த உலகத்துல வந்துட்டு சு குடிக்க எங்க பார்த்தாலும் பெரிய பெரிய வீடாவே இருக்கு. எங்க பார்த்தா எங்க பார்த்தாலும் செடி கொடி மரமே இல்லை. அது எங்க பத் எங்க ஆறு இருந்ததோ அந்த இடத்துல கூட வ- வறண்டு போயிடுச்சு. சுத்தமான தண்ணீர் கூடி குடிக்க இல்ல, சாப்பிட சத்தான உணவும் இல்ல. அது நம் நம்மளுக்கு வந்துட்டு எந்த உலகம் பிடிச்சிருந்தா, எனக்கு வந்துட்டு முதல் உலகம் பிடிச்சிருந்துச்சு. உங்களுக்கு எந்த உலகம் பிடிக்குதோ அதை லைக் பண்ணிட்டு கமெண்ட்ல சொல்லுங்க. நன்றி.
ஏய்.